வெங்காயத்தாள் எப்படி குறைஞ்ச இடத்துல வளர்க்குறதுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா பழைய தண்ணி கேனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் சைஸ் ஸ்கேல் வச்சு ஒரு அளவு வச்சு அப்படியே லைனாக கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு உங்கள்கிட்ட இந்த ட்ரில்லிங் மிஷின் வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சொட்டு நீர் ஹோல்ஸ் போடுற இது, அதை கட் பண்ணி அதை ட்ரில் பிட்டை யூஸ் பண்ணுறோம். இது பாருங்கள், இது வந்து நான் ஹோல்ஸ் போட்டது பாருங்கள், கரெக்டாக அந்த லைனில் வச்சு ஹோல்ஸ், இந்த இது ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விதை வெங்காயம் வாங்கணும். நல்லதாக வாங்கிட்டு எல்லா வெங்காயம் இந்த ஹோல்ஸ்குள்ளே போகாது, சிலது மட்டும்தான் போகும். ஃபுல்லாக லேயர் லேயராக மண் நிரப்பி இது உள்ளே போகாது. வந்து எப்படி பண்ணுவீங்கன்னா உள்ளேருந்து இந்த வெங்காயத்தாள் வெளியே வரணும். இந்த மாதிரி வச்சு ஃபில் பண்ணிக்கணும். உங்களுக்கு போன வாரம் போட்டதை காட்டுறேன் பாருங்கள். பாஸ் பண்ணிட்டு இது பாருங்கள், இது போட்டு ஒரு வாரம் ஆகுது. இன்னும் ஒரு வாரம்ல அறுவடை ரெடி பண்ணிக்கலாம்.